சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கடக ராசி அன்பர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மன எண்ண ஓட்டங்கள் விபரீதமாக இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியம் கவலை ஏற்படுத்தும். பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, பரிவர்த்தனை, அது சார்ந்த கொடுக்கல் வாங்கல்கள் இவற்றில் சிக்கல்கள் முடிவுக்கு வர முடியாமல் பரிதவிக்கக்கூடும். சில குடும்பங்களில் பாகவஸ்தி காரணமாக சிக்கல்கள் தோன்றி தோன்றும். பேச்சில் முதிர்ச்சி தன்மை கலந்த அனுபவ வெளிப்பாடுகளால் சிக்கல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர் அனைவரும் ஒன்று கூடி குலதெய்வ இஷ்ட தெய்வ வேண்டுதல் பரிகாரங்கள் நடத்த சரியான கால நேரம். அதேபோல் மூத்தோர் நன்றி கடன், நினைவு நாள், திதி தர்ப்பணம், தான தர்மங்களில் ஈடுபட்டு முன்னேற்றம் காணுங்கள். இது உங்களுடைய அனைத்து தடை தாமதங்களுக்கு சிறப்பு சேர்க்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். அலுவல், செயல் காரியங்கள், உற்பத்தி, தொழில் அனைத்து துறை சார்ந்த இனத்தவர்க்கும் கூடுதலாக உங்கள் பணிச்சுமையில் மெனக்கெட வேண்டியிருக்கும். அரசு தொடர்பு, அரசியல் தொடர்புகளால் காரியங்களை திறம்பட செய்து முடிப்பீர்கள். இதனால் வேலை சுலபமாகும். குழந்தைகளின் படிப்பு, வேலை, சுபகாரியங்கள், திருமணம் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு, புதிய வாகனம் என எண்ண பலிதங்கள் ஒவ்வொருவருடைய ஆசையை நிறைவேற்றும் வண்ணம் நல்ல முறையில் நடந்தேறக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சிக்குள்ளாவார்கள். லாப அதிர்ஷ்டங்களால் எல்லா தரப்பு உறவு மக்கள் ஒன்று கூடி அனுபவிக்கக்கூடும். தாய் வீடு, சமூக கௌரவ அந்தஸ்து மேம்படும். உறவினர்கள், நண்பர்கள், குறிப்பாக பெண்கள் மகிழும் வண்ணம் காரியமாற்றி மகிழ்வீர்கள். குழந்தை பேற்றிற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். பெண் வாரிசுகள் குடும்பத்தில் கிடைக்கப்பெற்று புதிய வாரிசுகள் வந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி குதூகலம் அடைவார்கள். உடல் ஆரோக்கிய பரிசோதனை மிக முக்கியம் என உணரக்கூடும். தகுந்த மருத்துவ ஆலோசனை பெற்று மன தேக ஆரோக்கியம் பேணுங்கள். பழைய கடன் வசூலாகும். வழக்குகளில் வெற்றி வசப்படும். அலுவலகத்தில் மற்றும் உங்கள் சுற்றியுள்ள இதுநாள் வரையில் மறைமுகமாக இடைஞ்சல்கள் கொடுத்து வந்த நபர்களை கண்டுகொள்வீர்கள்.
அவர்கள் மன்னித்து ஏற்று மனப்பக்குவத்துடன் நடந்து கொள்வதால் அவர்களும் புதிய பாதைக்கு மாறக்கூடும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தங்கள், வருங்கால திட்டங்கள் இவற்றில் கருத்துக்கள் பரிமாற்றம், புதிய அணுகுமுறை, செய்ய வேண்டிய செயல் காரியங்கள், வருங்கால லாப திட்டங்களுக்கு கூடுதலாய் கூடுதலாக உழைக்க வேண்டியிருப்பதை உணரும் சமயமாக இருக்கும். அந்நியர்கள் மற்றும் புதிய போட்டியாளர்கள், சந்தை சந்தைப்படுத்துதலில் உள்ள சிரமங்கள், சிக்கல்கள், விலைவாசி உயர்வு எல்லாம் பிரமிக்க வைக்க அளவில் கூடுதலாக கவனத்துடன் உழைத்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணமாக உணரக்கூடும். அதனால் கூடுதலாக மெனக்கெட வேண்டியிருக்கும். மறைத்து வைத்திருந்த பணத்தை புதிய முதலீடுகளுக்கும் அவசர அத்தியாவசிய தேவைகளுக்கும் எடுத்து செலவுகள் செய்யக்கூடும். அது உங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பாக உணர்வீர்கள். வெளிநாடு வாழ் உறவினர்கள், தொடர்புகள், நண்பர்கள் அவர்களுடைய ஆதாய அனுகூலங்கள் பெறக்கூடும். சிலர் வெளிநாடு சுற்றுலா பிரயாணம் திட்டமிட்டபடி சாத்தியப்படும். குறுகிய தூர பிரயாணங்கள் அடிக்கடி தொழில் ரீதியாக அலுவல் ரீதியாக மேற்கொண்டு வலம் வருவீர்கள். வாரிசுகளுக்கு வியாபார தொழில் நிர்வாகம், குடும்ப பொறுப்புகளை அவர்களிடம் ஒப்படைத்து கடமையிலிருந்து ஓய்வு பெறக்கூடும். சிலர் படிக்கும் மாணவர்கள் காதல் பிரச்சனையில் சிக்கி சட்ட சிக்கல்களில் பரிதவிக்கக்கூடும். மூத்தோர் மரணகண்ட செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். மரண நிகழ்வுகளில் கலந்து கொண்டு இதனால் வருத்தம் தெரிவிக்கக்கூடும். உங்கள் செயல் காரியங்களில் அனுபவ மூத்த தொழில் வல்லுநர்கள் ஆதாயம் அவர்களுடைய அனுபவங்கள் ஏற்று நடப்பதால் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய லாபங்களை பூமி, வீடு, வாகனம், விலை உயர்ந்த தங்க வைர ஆபரண நகைகளை நகைகளில் முதலீடுகளை பெருக்கி வலம் வருவீர்கள். வாரிசுகளின் வருங்கால சேமிப்பாக மாற்றி வலம் வருவீர்கள். நன்றி, வணக்கம்.